Welcome to TN Job updates. TN Job update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்எஸ்டிசிக்கான ரெக்யர்மெண்ட் 2025ற்கான அதிகாரப்பூர்வ நோட்டிஃபிகேஷன் வந்து வெளிவந்திருக்கு. அதை பற்றின முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நீங்கள் நம்ம வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அதிகாரப்பூர்வ நோட்டிஃபிகேஷன் வந்து தற்பொழுது வந்தாச்சு. டிஎன்எஸ்டிசி ரெக்யர்மெண்ட் 2025 வந்து தற்பொழுது அறிவிச்சிட்டாங்க. டிரைவரு கண்டக்டர் ஜாபுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி, வயது வரம்பு, முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதற்கான மொத்த வேக்கன்சின்னு பார்த்தீங்கன்னா 3274 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்க்கலாம். 10th pass பண்ணியிருக்கணும். 10th pass பண்ணி ப்ளஸ் அதோடு சேர்த்து லைசன்ஸ் வச்சுருக்கணும். லைசன்ஸ் வச்சுருந்தா மட்டுமே இந்த வேலைக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ண முடியும். டிரைவருக்கான ஹெவி லைசன்ஸ் வச்சு 18 மாதம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். கண்டக்டர் லைசன்ஸை பொறுத்த வரைக்கும் 1/1/2025, அதாவது ஜனவரிக்கு முன்னாடியே வந்து லைசன்ஸ் வந்து கண்டக்டருக்கான லைசன்ஸ் வந்து எடுத்திருக்கணும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வந்து வச்சுருக்கணும். அது வந்து எக்ஸ்பிரி ஆயிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு போகிறப்ப தான் அது வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ வந்து கரண்டில் இருக்க மாதிரி பார்த்துக்கலாம். இதுதான் வந்து அவங்களோட குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும். அதே போல் உயரம் வந்து ஹைட்டு வந்து 160 சென்டிமீட்டர் அதற்கு மேலே வந்து இருக்கணும். அடுத்து வெயிட்டு வந்து 50 கிலோக்கும் மேலே இருக்கணும். 50 கிலோ அல்லது அதற்கு மேலே வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் எப்போ அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று முதல் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அதாவது 21/3/2025 முதல் 21/4/2025 வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் வந்து டைம் இருக்குது அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ அப்ளை பண்ணுறதை வந்து பார்த்து நிதானமாக பொறுமையாக அப்ளை பண்ணுங்கள். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது ஸோ தவறு இல்லாமல் பண்ணுங்கள். சப்போஸ் அப்ளை பண்ணுறப்ப மிஸ்டேக் ஆகிடுச்சு அப்படின்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் போய் வந்து ரிஜெக்ட் ஆகிடுவீங்க. ஸோ அப்ளை பண்ணுறத பார்த்து அப்ளை பண்ணுங்கள். ஆன்லைனில் அப்ளை வந்து பார்த்து அப்ளை பண்ணுங்கள். இதற்கான விண்ணப்ப கட்டணம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தோன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து 590 ரூபா கொடுத்துருக்காங்க. மற்ற பிரிவினருக்கு 1180 ரூபா வந்து விண்ணப்ப கட்டணமாக சொல்கிறாங்க. மொத்த வேக்கன்சி பார்த்திங்கன்னா 3274 வேக்கன்சி. ஆல்ரெடி ஜிஓ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஜிஓவில் வந்து 2700ன்னு தான் வந்து சொல்லியிருந்தாங்க வேக்கன்சி. ஆனால் தற்போது வந்து 3274 அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக வேக்கன்சியை வந்து அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்து தவற விடாதீங்க. மொத்தமாக 8 போக்குவரத்து கழகங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மாநகர போக்குவரத்து கழகம் சென்னை, அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சென்னை, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம், கும்பகோணம், சேலம், கோவை, மதுரை, திருநெல்வேலி போன்ற கழகங்களில் வந்து ஆட்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. பதவியின் பெயர் வந்து டீட்டெயிலாக வந்து பதவியின் பெயரை வந்து சொல்லிட்டாங்க, ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் அப்படின்னு. மொத்தமாக 3274 காலி பணியிடங்கள். இதற்கான வயது வரம்பு அப்படின்னு பார்த்தோன்னா 24 வயது முதல் 45 வயது வரைக்கும் வயது வரம்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து 55 வயது வரைக்கும் வயது வரம்பாக சொல்கிறாங்க. அடுத்து ஐஆர்டியில் படித்தவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஐஆர்டியில் படித்தவங்களுக்கு 23, 22லேருந்தே வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு மண்டலம் வாரியாக வந்து வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம். மாநகர போக்குவரத்து கழகத்துக்கு 364, அரசு விரைவு போக்குவரத்து கழகம் எஸ்இடிசிக்கு 318, விழுப்புரம் 322, கும்பகோணம் 256, சேலம் 486, கோயம்புத்தூர் 344, மதுரை 322, திருநெல்வேலி 362. இப்படி தனித்தனியாக வந்து மண்டலம் வாரியாக வேக்கன்சியை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அப்ளை பண்ணுறப்ப காமனாக பொதுவாக தான் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். இப்போ நம்ம சேலத்தில் இருக்கோம், நமக்கு சேலத்தில் தான் வேணும் அப்படின்லாம் வந்து நம்ம சொல்ல முடியாது. இப்போ சேலத்தில் இருக்கோம், நமக்கு வந்து சென்னை போடலாம், மதுரை போடலாம், இந்த மாதிரி அது அவங்க வந்து போடுறதை பொறுத்து தான் வந்து இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து எந்த ஒரு ஆப்ஷனும் சொல்ல முடியாது. அடுத்தபடியாக செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெப் வைஸாக இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு எழுத்து தேர்வு இருக்கும், அடுத்தபடியாக செய்முறை தேர்வு, அடுத்து தான் வந்து நேர்முக தேர்வு இருக்கும். இன்டர்வியூ மூலமாக எடுப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எக்ஸாம் எழுதிட்டு அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் பண்ணுவாங்க, செய்முறை தேர்வு, அதுக்கப்புறம் நேர்முக தேர்வு எடுப்பாங்க. நம்ம சேனலில் இது சம்மந்தமாக வந்து நிறையா வீடியோ போடலாம். அதாவது ரிட்டன் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் கொஷின் பேட்டர்ன் எப்படி இருக்கும், எந்தெந்த பகுதியில வந்து அதிகப்படியான கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு கேள்விகளை தொகுத்து வந்து நம்ம சேனலில் வீடியோ போடுவோம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது TN Job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.